ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு லைலா மஜ்னு தோத்துருச்சுங்க. நம்ம விகாவோட காதல் கதை. அந்த ரூமில் போனதும் அவ்வளோ ஒரு லவ் ஃபீலிங்கை கொட்டுறாங்க ரெண்டு பேரும். நான் போகும்போது இருந்த ரூம் அப்படியே இருக்குது, எதையுமே நீங்கள் மாற்றலை, ஒரு 3 ஃபோட்டோ தான் ஆட் ஆகிருக்குதுன்னு. ஆமாம், நீ என் பக்கத்தில் இல்லை, ஃபோட்டோவை பார்த்தாச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கலான்னு ஃபோட்டோ உங்களை மாட்டினேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. அந்த இடத்துல எல்லாத்தையும் நினச்சி சொல்கிறா. இந்த இடத்துல நம்ம லவ், நம்ம சண்டை போட்டது எல்லாமே இந்த ரூம் சொல்லுங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன், பயந்தேன். 100 நாள் அக்ரிமெண்ட்டு முடிஞ்சதும் என் லைஃப் என்ன ஆகும், என் அக்கா மாமா உலகம் என்ன சொல்லணும்னு நான் அவ்வளோ பயந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறா. உண்மையிலேயே ஒரு பொண்ணுக்கான அத்தனை பயத்திலையும் மனசில் வச்சுக்கின்னு தடுமாறினது நமக்கும் தெரியும். அந்த அளவுக்கு காவேரி கஷ்டப்பட்டா அதெல்லாம் இப்போ பேச தேவையில்ல. நம்ம சந்தோஷமான மூமெண்ட்டு. நீ மட்டும் நீ இல்லாத இந்த ரூமில் தனிமையில் இருந்தது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமான்லாம் நம்ம விஜயம் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. இனி யார் வந்தாலும் நம்ம எதுக்காகவும் பிரியக்கூடாது, என்னை விட்டுட்டு போவேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுன்ட்டு விஜய் கேட்குறாரு. நான் போக மாட்டேன், என் க்யூட்டு விஜய், என் க்யூட்டு புருஷனை விட்டுட்டு நான் போக மாட்டேன்னு. உண்மையிலேயே க்யூட்டான புருஷன் தான். இப்படி ஒரு புருஷன் பொண்ணுக்கு அமைஞ்சால் எந்த பொண்ணும் போக மனசு வராது. ஆனால் இனி நம்ம காவேரியும் அந்த முடிவுலாம் எடுக்க மாட்டா. யார் வந்தாலும்னு சொல்லிட்டு விஜய் கேட்கறதுக்காக தான் அந்த பசுபதி தான் இனி வந்து லைஃப்பில் தலையிடணும். ஆனால் உண்மையிலேயே இந்த ரூமுக்குள்ளே நடந்த அத்தனை லவ் ஃபீலிங்கும் அப்படியே தேன் வந்து விகா ஃபேன்ஸுக்கெலாம் பாஞ்சிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி. குழந்தைய பற்றி பேசுகிறாங்க. குழந்தைக்கு தொட்டில் கட்டுறதை பற்றி பாட்டி பழைய தொட்டில் நீ படுத்த தொட்டிலே போடலாண்டான்னு சொன்னாங்கன்னு சொன்னதும் அதையே போடலாங்க, புதுசுலாம் வேணாம், அப்போ தான் வந்து பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக படுத்தணும்னு நம்ம தாத்தாவான பிறகு கூட நீ சொல்லலாம் குழந்தைகிட்டன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே எங்களுக்கும் ஆசையாக இருக்குது தாத்தா பாட்டியான விகாவை பார்க்குறதுக்கு. அது அவ்வளோ எபிசோடு கொண்டாந்தாங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே நல்லா இருந்தது. இங்கே பாட்டியும் வந்து 5 மாதம் முடிஞ்சு போச்சு, நம்ம வளகாப்பு பண்ணலாம், அப்போ தான் சொந்தங்கள்லாம் விஜய் வீட்டில் இல்லைன்ற வாயை அடைக்க முடியும்னு பத்மாவும் பாட்டியும் பேசிக்கின்னு சாரதாம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க நாளைக்கே செய்யலாம், நான் நாளைக்கே நாங்கள் ஏற்பாடு பண்ணணும், இல்லைன்னா கண்டிப்பாக நாளைக்கே அந்த அம்மாவும் வரப்போகிறாங்க. பூ முடிக்கும் போது ராகினி பசுபதி எல்லாம் வந்து இங்கே கேவலப்படுத்த போகிறாங்க. ஆனால் நம்ம விஜய் விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுக்க மாட்டார். இனி தான் நம்ம எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் என்ன நடக்குதுன்னு. Bye bye.